கைஸ், போன வீடியோவில் பார்த்தோன்னா போன வீடியோ பார்த்தோன்னா வந்து நம்ம மசிலை வந்து பில்டு பண்ணுறதுக்கு டாப் 5 ஃபுட்ஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தோன்னா அடுத்த 5 ஃபுட் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் அந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா வந்து உடல், அதாவது நம்ம உடலில் இருக்க தசைகளை வளர்க்கக்கூடிய முக்கியமான உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உணவுகள்லாம் நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் தசைகளை நல்லா வலிமையாக வச்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த உணவுகள்லாம் ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படின்ற வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா லென்டில்ஸ். ஸோ லென்டில்ஸில் அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோன்னா வந்து ஃபைபர்ஸ் கிடைக்கும், முக்கியமாக கார்போஹைட்ரேட்ஸ் கிடைக்கிது. அதில் பார்த்தோன்னா விட்டமின்ஸ், அப்புறம் பார்த்தா மினரல்ஸ்லாம் வந்து இந்த லென்டில்ஸில் கிடைக்கிது. லென்டில்ஸ்னால் பருப்பு வகைகள். ஸோ பருப்பு வந்து வீட்டில் அம்மாக்கள் போடுற சாம்பாரில் போடுவாங்க பார்த்தீங்களா, ஸோ பருப்பா. ஸோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ அதனால் லென்டில்ஸ்லேயும் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்கள் மசில் நல்லா வளர்க்குறதுக்கு உதவும். ஸோ அதனால் லென்டில்ஸ் வந்து முக்கியமாக நல்ல காம்பினேஷனோட ப்ரௌன் ரைஸ் வச்சு லென்டில்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடுங்க பருப்பு சேர்த்து. ஸோ ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும், உங்கள் தசைகள் வளர்க்கிறதுக்கும் முக்கியமான உணவாக இருக்கும். அடுத்தது பார்த்தோன்னா ஒரு cup of dry roasted almonds, அதாவது வறுத்த ரோஸ்டட் ஆலமண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து வித்தவுட் சால்ட்லாம் வந்து ஆட் பண்ணிக்க தேவையில்ல. ஸோ நார்மலாக வந்து ஒரு ஆலமண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ அதாவது அந்த ட்ரை ரோஸ்டட் ஆலமண்ட்ஸில் பார்த்தோன்னா வந்து 29 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் கிட்ட கிடைக்கிது. அதாவது ஒரு கப்பில் வந்து இவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் இந்த ஆலமண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல தசைகளை வளர்க்கிறதுக்கு முக்கியமான ஒரு உணவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீனட்ஸ், அதாவது வேர்க்கடலை. ஸோ அந்த வேர்க்கடலை ஒரு கப் ஆஃப் வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 41 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் கிட்டே கிடைக்கிது. செம்மையாக உங்கள் மசில் வந்து பில்டு பண்ணுறதுக்கு உதவும். ஸோ அதனால் வந்து ஒரு கப் ஆஃப் பீனட்ஸ், அதாவது வேர்க்கடலை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 40 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் கிட்டே கிடைக்கிது. ஒரு சில ரிசர்ச்சில் பார்த்தோன்னா பீனட்ஸில் பார்த்தோன்னா வந்து நமக்கு வந்து 257 மெக்னீஷியம் வந்து இந்த பீனட் பட்டர், அதாவது பீனட்ஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. அதாவது 257 மெக்னீஷியம் எனர்ஜி வந்து இந்த பீனட்டில் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் இந்த பீனட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, வேர்க்கடலை. அது மட்டும் இல்லாமல் இந்த பீனட்ஸ் நம்ம அதிகமாக கண்டினியூஸாக எடுக்கிறதுனால நம்மளோட எனர்ஜி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுக்கான தேவையான எனர்ஜி பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பீனட்ஸ் உதவுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மறக்காமல் இந்த பீனட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா பீனட் பட்டர், அதாவது பீனட் பட்டர் பார்த்தோன்னா வந்து 2 டேபிள் ஸ்பூன் பீனட் பட்டரில் பார்த்தோன்னா, அதாவது வேர்க்கடலை வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா 2 டேபிள் ஸ்பூன் பீனட் பட்டரில் பார்த்தோன்னா நமக்கு 7 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் கிடைக்குது. ஸோ ஒரு 2 ப்ரெட் எடுத்துக்கோங்க, நார்மல் ப்ரெட் எடுத்துகிட்டு அந்த பீனட் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றதுனாலே நல்ல எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் அந்த பீனட் பட்டர் வந்து ப்ரெட்டோட சேர்த்து சாப்பிடுங்க.